நேட்டிவ் எது? உங்க பேரண்ட்ஸ் விருப்பம் இருந்தால் சொல்லலாம்.
அது நான் சொல்ல போகிறோம், அதை பற்றி நமக்கு எதுவுமே மறைப்பு எதுவுமே கிடையாது. அதாவது முன்னால் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது, இப்போ தூத்துக்குடி மாவட்டமாக இருக்குது. திருச்செந்தூர் தாலுகா. அதில் வந்து இப்போ பூர்வீகம் வந்து பள்ளிப்பத்துன்னுட்டு ஒரு ஊர், பள்ளிப்பத்து.
பள்ளி பத்திரிகை, பள்ளி பத்து
அந்த பள்ளிப்பத்து இப்போ அதுக்கப்புறம் அந்த பள்ளிப்பத்துலேருந்து என்னுடைய பேரண்ட்ஸு அதுக்கடுத்து பக்கத்து கிராமத்துக்கு வந்திருந்தாங்க. அது காயாமொழின்னுட்டு ஒரு கிராமம்.
காயாமொழி.
அந்த காயாமொழிங்கிற கிராமத்தில் தான் இப்போவும் பூர்வீக வீடெல்லாம் அங்கே தான் இருக்குது. அடுத்தாப்புல நான் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த பள்ளிக்கூடம் இதுகளெல்லாம் வந்து அங்கேயே அந்த பக்கம் அந்த காயாமொழியிலே இருந்தது. ஒரு பியூசி வந்து சாயர்புரம்னு ஒரு இடத்துல படித்தேன். பியூசி சாயர்புரம்னு ஒரு இடத்துல படித்தேன். பிறகு அதுக்கப்புறம் டிகிரி வந்து திருச்செந்தூர்லேயே ஆதித்தனார் கல்லூரியில் படித்தேன்.
ஐயா என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க?
பிஏ முடிச்சுட்டு பிஎல் படித்தேன், வழக்கறிஞர். அது சென்னை சட்டக்கல்லூரியில் தான் பிஎல் முடித்தேன். 71ல் ஜாயின் பண்ணேன். 71லேருந்து முடிக்கிறது 74ல் முடித்தேன்னு நினைக்கிறேன். 74ல் முடித்தேன். பிறகு 77ல் தான் அட்வொகேட்டாக ஜாயின் பண்ணேன். அது திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த லைனில் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் நமக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு தான் மெயின் ஒழிய வழக்கறிஞர் தொழிலில் வந்து ஆர்வம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அது ஏதோ ஒரு தொழில் நம்மளோட இருக்கணுமா இருக்கா வழக்கறிஞர் தொழில்னா, அது வந்து நம்ம இஷ்டப்பட்டால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்கிறனால அந்த தொழிலை செலக்ட் பண்ணது. மற்ற தொழில்னால் நம்ம இஷ்டப்பட்டால் பார்க்குறேன் போகிறேன்னுட்டுலாம் சொல்ல முடியாது. அதனால் இதை அப்படி பார்த்துக்கிடலாம். ரெண்டாவது வக்கீல் படிக்கிறது வந்து ஈஸியாகவும் ஜாயின் பண்ணிக்கிடலாம். அதனால் அந்த தொழிலை செலக்ட் பண்ணி அதை இருக்கணும்.
உங்க ஐயாவுடைய குடும்பம் பற்றி ஏதாவது சொல்ல முடிஞ்சா?
குடும்ப திருமணம் ஆகியிருக்கு.
திருமணம்
மனைவி வந்து இந்த சாராட்டாக்கார் காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருந்தாங்க. அடுத்தாப்புல பிறகு மேரேஜுக்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆகி அதிலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு நம்ம ஏன்னா அங்கே இருக்க முடியாதனால ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஸ்கூலில் வந்து பிஜி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணிவிட்டு பழையபடி பர்சனலாக பிறகு அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆகி ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருந்தாங்க. அப்புறம் எனக்கு ஒரு சன்னு. அந்த சன் வந்து அவனும் அட்வொகேட் தான். முன்னால் தூத்துக்குடியில் வேலை பார்த்தாப்புல, இப்போ திருச்செந்தூரில் அட்வொகேட்டாக இருக்காப்புல. பையனுக்கும் கல்யாணம் ஆகிருக்கு, மருமகா. இப்போ அவன் வந்து இந்து அறநிலையத்துறையில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கிறாப்புல.
பாடுறீங்களா?
ஆமாம் ஆமாம், டாக்டர் இன்லா.
யாருங்க?
டாக்டர் இன்லா டாக்டர் இன்லா வந்து
இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை, அங்கேயும் பேசு. ஐயா, உங்க ஆன்மீக பயணத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள பிரச்சனை எதுவும் வரலையா?
அதாவது இதுக்கு முன்னால் வந்து ஆன்மீகங்கிறது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஆன்மீகமாக தான் இருந்தது. எப்படின்னு சொல்லி சொன்னால், ஆன்மீகங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட தொடர்பு இல்லாமல் அது தனியாக நம்ம பயிற்சி முயற்சிகள் பண்ணணும்.
உங்க தேடல்.
தேடலில் இருக்கிற வரைக்கும் பயிற்சி முயற்சிகள் பண்ணணுன்னுட்டு இருக்கிறனால, ஏன்னா பயிற்சி முயற்சிகள் வந்து நம்ம வீட்டில் உட்காந்தே பண்ணுறத விட கொஞ்சம் தனியாக போய் பண்ணுறது நல்லா இருக்குங்கிறனால நம்ம அதுக்குன்னு சொல்லி ஒரு அன்பர்கள் குரூப்பெல்லாம் உண்டு. அதனால் நாங்கள் அடிக்கடி வெளியே போயிடுவோம். அப்போ வீட்டில் கிட்டத்தட்ட சனி ஞாயிறு ஆகிட்டாங்கன்னா வீட்டில் தங்குறதுங்கிறதே கிடையாது. அந்த நேரத்தில் என்ன சொன்னால், கொஞ்சம் பையன் கொஞ்சம் வசதி, கொஞ்சம் பெரிய பையனாக நானானால வீட்டுக்கு காவலுக்கு வீட்டம்மா வந்து தனியாக இருந்துவிட மாட்டா. அதனால் பையன் இருந்தனால துணைக்கு விட்டுட்டு சனி ஞாயிறு அப்ஸ்காண்ட் ஆயிடுவோம். லீவு நாள் எந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸோ எதோ வந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் நாங்கள் திடீர்னு சொல்லி அப்படியே நண்பர்களோட கிளம்பி எங்கேயாவது பாபநாசம் மலையில தான் அதிகமாக போகிறது. அகஸ்தியர் ஃபால்ஸ் அந்த பக்கம், சொரிமுத்தையன் கோயில் அந்த மாதிரி இடங்களில் போய் முகாம் பண்ணிடுறது. அந்த மாதிரி இருக்கும்போது அதனால் அது கொஞ்சம் ரெண்டாவது நமக்கு வந்து வீட்டம்மாவுக்கு வந்து ஏர்ன் பண்ண கிட்டத்தட்ட வந்து அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. ஏர்ன் பண்ணி அவங்க ஏர்ன் பண்ணுறதுனால அவங்க இதாக இருக்கனால அவங்க என்ன ஹேண்ட்ஸமாக ஏர்ன் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு பணத்தை பற்றி பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக வருது. ஆனால் என்ன ஒன்று, அவங்களும் அவங்க பணத்தில் நான் வாங்குறதும் இல்லை. அதனால் நமக்கு வக்கீல் தொழிலில் வந்து வீட்டில் உள்ள தேவைக்கு பூர்த்தி பண்ணுற மாதிரி மட்டும் தான் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். சேவ் பண்ணுற அளவுக்கு நம்மளால் ஏர்ன் பண்ண முடியாது. ஆனால் அதனால் அன்றாட தேவைகளுக்கு நம்ம யாருக்காயும் நம்புறதில்லை. நாம் ஏர்ன் பண்ணுறதே நம்ம தேவைக்கு போதுமானபடி இருந்தது. அதனால் குடும்ப வாழ்க்கை வந்து ஃபைனான்சியலாக எந்த ப்ராப்ளமும் வரல. ஏன்னா வீட்டை மட்டும் 5 பைசா வாங்குறது இல்லை. அவள் ஏர்ன் பண்ணுறது எல்லாமே அவள் அப்படியே சேவ் பண்ணுவாள். ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்கினாலும் கூட அவங்க ப்ராப்பர்ட்டிலே வாங்கி அவள் பேர்லேயே வாங்கிடுறது. நம்ம பேரில் நாம் எப்படியுமே வந்து அன்னக்காவடி தான். நம்ம தேவையானதை உழைச்சி தேவையானதை அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதோட நம்ம இது சரியாக போயிடும். சேவ் பண்ணுறதுக்கு நமக்கு வராது.
சரிங்க. உங்க இப்போ நீங்க வந்து இருக்கிறது கோயம்புத்தூர்ல.
இப்போ தங்கியிருக்கிறது வந்து திருச்செந்தூரில் தான் தங்கியிருக்கிறேன். வீடு சொந்த வீடெல்லாம் இருக்குது. அதனால் அங்கேருந்து இப்போ ஏதாவது மீட்டிங்கள் அங்கே இருந்தோன்னா போகிற இடங்களும் போயிட்டுருக்குறோம். இப்போ திருவண்ணாமலையில் வந்து அங்கே வந்து ஒரு 2 மாதம் தங்கலான்ட்டு நாங்கள் வந்து பல நாடுகள்லேருந்து வராங்க. அவங்களுடைய தொடர்பு நம்ம ஒரு பயிர் நம்முடைய இது உதவி பண்ணலாங்கிறதுனால அங்கே வந்து ஒரு 2 மாதம் தங்கலான்ட்டு அங்கே வீடு எடுத்தோம். ஆனால் அங்கே என்னன்னு சொன்னால் வருஷ வாடகை தான் கொடுப்போம்னு சொன்னதுனால ஒரு வருஷத்துக்கு எடுத்து போட்டு அந்த வீடு அப்படியே கிடக்குது. இப்போ ஒரு 6 மாதம் அங்கே போகலை. இன்னும் இப்போ நாளைக்கு கிளம்பி போகிறேன். நாளைக்கு போயிட்டு அங்கே இன்னும் பிப்ரவரி வரைக்கும் அங்கே இருக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் அதை முடிச்சுட்டு சென்னையில் ஒரு 1 இயர் தங்கலாங்கிற ஐடியாவும் இருக்குது. ஏன்னா சென்னைங்கிறது இங்கேயும் பல விதமான நண்பர்கள் இருக்கிறாங்க.
அதனால் இங்கே சென்னையிலையும் தங்கலாங்கிற எண்ணம் இருக்குது. ரெண்டாவது இப்போ உள்ள நிலையில் என்னென்னு சொல்லி சொன்னால், ஆன்மீகம்னு சொல்லி குடும்பத்துக்கு இப்போ ஆன்மீகம்னு சொல்லி தனி நீட்டு இப்போ இல்லாமல் போச்சு. ஆன்மீகம்னாலே முன்னால் உள்ள ஆன்மீகம்னு சொன்னால் ஆன்மீகத்தில் நம்ம வீட்டெல்லாம் விட்டுட்டு ஆன்மீகத்திலே போகணுன்னுட்டு இருந்தது. இப்போ ஆன்மீகமேங்கிறது ஒரு தற்காலிகமான ஒரு ரெசிடென்ஸ் தாங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டு, அதாவது ஒரு துணியில் நமக்கு அழுக்குப்பட்டுதுன்னு சொன்னால் அந்த அழுக்கை போக்குறது வந்து சும்மா துவைச்சா போகாது, சோப்பு போட்டால் தான் போகும். அதே மாதிரி நம்ம ஆன்மீகங்கிற சோப்பு போட்டால் தான் அழுக்கு போகும். ஆனால் அழுக்கு போகணுங்கிற பிறகு சோப்பெல்லாம் போட்டுட்டு சோப்போட உட்காந்துட முடியாது, சோப்பையும் சேர்த்து கழுவி விட்டுற வேண்டியதுதான். அதே மாதிரி ஆன்மீகத்தையும் கழுவி விட்டால் தான் உண்மையான யதார்த்தத்துக்கு நம்ம வரோம். இப்போ வந்து இப்போட நிலையில் வந்து ஆன்மீகம் வேறு உலகியல் வேறேங்கிற பிரிவு எனக்கு இப்போ கிடையாது. அதனால் இப்போ நான் வக்கீல் தொழில் பண்ணுறா இருந்தாலும் கூட ஃபுல் டைமாக பண்ணலாம், நம்ம எந்த வேலையும் கூட ஃபுல் டைமாக பண்ணலாம். இப்போ நம்ம வந்து நம்ம இதைத்தான் பண்ணணும் இதை தான் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. எந்த தொழிலையுமே பண்ணலாம், ஒரு நியாய தர்மங்களோட பண்ணால் போதும்.